ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஹேர் டை தான் பார்க்க போகிறோம். அந்த ஹேர் டை என்னதுன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து இன்றைக்கி வெந்தயம் எடுத்திருக்கேங்க. வெந்தயம் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா வறுத்துக்கலாம். இது கூட சேர்த்து இன்னும் ஒரு ரெண்டு பொருள் வந்து சேர்த்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா பட்டையும் கிராம்பும். இது வந்து நல்லா நம்ம வீட்டில் இந்த மூணு பொருட்களுமே எப்பயுமே நம்ம வீட்டில் இருக்கும். நம்ம வீட்டில் உள்ள பொருட்கள் வச்சு தான் இன்றைக்கி ஹேர் டை பண்ண போகிறோம். இதை நல்லா செவக்கிற அளவுக்கு வறுத்துக்கலாங்க. நல்லா கருப்பாகிற அளவுக்கே வறுத்துக்கலாம். இப்போ இதை நல்லா வறுத்துக்கோங்க. இது வந்து நான் இப்போ இந்த சட்டியில் வச்சுருக்கேன். இப்போ படப்படன்னு பொரியும். நீங்கள் இரும்பு சட்டியில் இருந்தாலும் அதுலேயும் நல்லா வறுத்துக்கலாம், அதுவும் ரொம்ப நல்லது. இப்போ நல்லா வறுத்துக்கிட்டேங்க. இப்போ நல்லா பொடி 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 பொடின்னு வரும், படபட படன்னு. அதை நம்ம அடுப்பு சிம்லேயே வச்சு இதை நல்லா கருகிற அளவுக்கு வறுத்துக்கலாம். வெந்தயம் பார்த்திங்க அப்படின்னா நம்ம தலைமுடியை நல்ல ஒரு க்ரோத்தாக வளர வைக்கிறதுக்கு வெந்தயம் நல்ல உதவியாக இருக்குது. முடி கொட்டுன முடி கூட புது முடி அந்த இடத்துல வளர வைக்கிறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்குதுங்க. அதுக்கப்புறம் கிராம்பு பட்டையும் பார்த்திங்க அப்படின்னா இதில் உள்ள எசன்ஸு நல்ல ஒரு கலர் பிடிக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். நல்லா அடுப்பு எக்ஸ்ட்ரா வச்சு தீ எக்ஸ்ட்ரா வச்சு நீங்கள் அதில் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. கருப்பாகணும். இது உடனடியாக நமக்கு டக்குன்னு கருப்பாயிரும். நம்ம இயற்கையான முறையில் செய்கிறதுனால நமக்கு நம்ம முடிக்கு ரொம்ப ஆரோக்கியமும் நல்ல உதவியாகவும் இருக்கும். இது கூட வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு மிளகு சேர்த்துக்கலாம். இது வந்து மிளகு வந்து ஆப்ஷன் தான். இந்த மிளகு வந்து நம்ம சளி பிடிக்காமல் இருக்கிறதுக்கும், அது மட்டும் இல்லாமல் பொடுகு தொல்லை நீங்கிறதுக்கும் நான் மிளகு சேர்த்துருக்கேன். இதையும் சேர்த்து இது கூட நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ நல்லா கருப்பாயிருச்சு. இது கூட நம்ம இப்போது நான் வந்து மருதாணி இலைகள் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ மருதாணி இலை வந்து நான் காய வச்சு எடுத்திருக்கேங்க. இதை வந்து நான் நிழல்லே வச்சு காய வச்சுருக்கேன். நீங்கள் பச்சையாக கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் சேர்த்துட்டு நல்லா வறுக்கணும். இது கூட சேர்த்து இதையும் நல்லா வறுத்துக்கலாம். இப்போ நம்ம காய வச்சு மருதாணி இலைகள் எடுத்தனால இது நல்லா ஒரு ஹீட் ஆன உடனே போதும், நம்ம மிக்சியில் அடிக்கிறதுக்கு நல்லா கரெக்டான அளவில் வந்துடுங்க. மருதாணி இலைகள் வந்து நம்ம வீட்டில் உள்ளதுனால எடுத்து நான் பறித்து வீட்டிலே காய வச்சுருக்கேன். மருதாணி இலைகள் நமக்கு நம்ம தலைமுடியை நல்ல ஒரு க்ரோத்தாக வளர வைக்கிறதுக்கும் வெள்ளை முடியிலிருந்து காக்கிறதுக்கும் மருதாணி இலை ம நல்ல ஒரு சூப்பரான ஒரு எஃபெக்டிவ் இருக்கும்.
நீங்கள் அந்த மேலே அந்த இலை இதெல்லாம் மிளகு சேர்த்தோம்ல, வெந்தயம், அதை வந்து தனியாக கூட நீங்கள் வறுத்து எடுத்துக்கலாம். நான் வந்து இது கூடயே சேர்த்து ஜஸ்ட்டு ஒரு ஹீட் ஆனால் போதும். இது ஏற்கனவே நல்லா காஞ்சிருச்சு மருதாணி இலைகள். அதனால் நான் வந்து இந்த அளவுக்கு வந்து பாருங்கள் ரெடி ஆயிடுச்சு மிக்சியில் பொடிக்கிறதுக்கு. மருதாணி இலைகள் பக்கத்து வீட்டில் எதுவும் வெட்டினாங்க அப்படின்னா நம்ம வேஸ்ட் ஆகாமல் எடுத்துகிட்டு வந்து அவங்கள்ட்ட இருந்து வாங்கி நிழல்ல காய வச்சு இந்த மாதிரி பொடி பண்ணி ஹேருக்கு போட்டிங்க அப்படின்னா நல்ல ஒரு சூப்பரான எஃபெக்டிவ் இருக்கும். இது எண்ணெய் கூட காய்ச்சி வச்சுக்கலாம் நீங்கள். இப்போ நம்ம இது அவ்வளோதான், ஹீட் ஆன உடனே மொறு மொறுன்னு ஆயிடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நான் வந்து இதை இது எல்லாத்தையும் சேர்த்து இந்த மருதாணி இலைகள் அப்புறம் நம்ம வெந்தயம் எல்லாத்தையும் சேர்த்து இது நல்லா பொடி பண்ணிட்டு வந்துடுறேன். இப்போ இதை நல்லா மிக்சி ஜாருக்குள்ளே எடுத்து போட்டுக்கலாம். சூடு ஆறுனதுக்கப்புறம் எடுத்து போட்டுக்கலாம். ஹீட்டு ஆறுனதுக்கப்புறம் எடுத்து போடுங்க. அப்போ தான் மிக்சி மிக்சிக்கு எந்த கேடும் இருக்காது. இல்லாட்டி ஹீட்டோடு போட்டு அரைச்சிங்க அப்படின்னா மிக்சி வந்து கேடாயிரும். இப்போ இதை நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம நைஸாக அரைச்சாச்சு. அதை வந்து நல்லா ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். ஏன் ஃபில்ட்ரு பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சலிக்கணும்னு பார்த்தீங்கன்னா, இதில் இதை இந்த சின்ன சின்ன தூள் தோல்லாம் இருக்குதுல்ல, அந்த மாதிரி இருக்கிறது நம்ம தலையில் போடும்போது அது வந்து ஒட்டிக்கும். அதனால் நல்லா சலிச்சுக்கலாம். இப்போ இதை நல்லா இப்படி சலிச்சுக்கோங்க. எந்த அளவுக்கு சின்ன சலடை இருக்குதோ அந்த அளவுக்கு சலித்தோம் அப்படின்னா நல்லா தூள் வரும். இப்போ நம்ம நல்லா நைஸாக அரைச்சாச்சுங்க. இன்னும் நீங்கள் நல்லா உங்கள் மிக்சி நல்லா நைஸாக அரைக்குது அப்படின்னா நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போது நம்ம இதை ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இப்போது நான் வந்து ரெண்டு ஸ்பூனு இந்த பொடியை எடுத்துக்கிறேங்க. இப்போ நான் வந்து கடுகு ஆயில் எடுத்திருக்கேங்க. இது வந்து இங்கிலீஷில் மஸ்டர்ட் ஆயில்னு சொல்லுவாங்க. இது வந்து கடையில், நாட்டு மருந்து கடையில், டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் எல்லாத்துலேயுமே கிடைக்கும். நீங்கள் இதை உங்களுக்கு தேவையான அளவுக்கு இந்த மாதிரி சின்ன பாட்டிலோ கூட வாங்கிக்கலாம். இப்போ நம்ம இந்த பொடியில் வந்து இந்த கடுகு ஆயில் மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
நீங்கள் எந்த அளவுக்கு யூஸ் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு மட்டும் அளவாக கலந்துக்கங்க. அதிகமாக யூஸ் பண்ணி வேஸ்ட் பண்ண வேண்டாம். இப்போ இதை ரெண்டையுமே நல்லா கலந்து விட்டுறலாங்க. இதை கலந்து விட்டுட்டு இது அவ்வளோதான், நம்மளோட ஹேர் டை ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை நல்லா ஃபுல்லும் கலந்து விட்டுட்டு நம்ம தலையில் அப்படியே அப்ளை பண்ணி அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ஒரு மணி நேரம் அப்படியே வச்சுருக்கலாங்க. அதுக்கு மேலே எக்ஸ்ட்ரா வச்சுருக்கிறதும் எவ்வளோ நேரம் வச்சுருந்தாலும் ரொம்ப நல்லது தான். நம்ம முடிக்கு நல்ல ஒரு கலர் பிடிக்கும். இப்போ இதை வந்து ஒரு மணி நேரம் கழிச்சுட்டு நீங்கள் ப்ளைன் வாஷில் பண்ணிக்கலாம். ப்ளைனாக தண்ணியில் குளிச்சுக்கலாம். எந்த தலைக்கு எந்த ஷாம்பு எதுவும் தேய்க்க வேண்டாம். அடுத்த நாள் வந்து நீங்கள் சீவக்காயோ இல்லை ஷாம்புவோ மைல்டான ஷாம்பு போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இதை நல்ல யூ இந்த மாதிரி யூஸ் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு சூப்பரான ரிசல்ட்டு கிடைக்கும். நீங்கள் இது வந்து ரெண்டு மெத்தடில் யூஸ் பண்ணலாங்க. இந்த ஹேர் டை வந்து நம்ம தலையில் அப்ளை பண்ணிவிட்டு வாஷ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா இதை நம்ம கத்தாழை வந்து ஆலோவேரா ஜெல் இருக்குதுல்ல, இதை எண்ணெய்க்கு பதிலாக ஆலோவேரா ஜெல்லும் யூஸ் பண்ணிக்கலாம். இதை அதை வந்து நம்ம அப்படியே இன்ஸ்டண்ட்டாக நம்ம தலையில் அப்ளை பண்ணிக்கிட்டு நீங்கள் வெளியில் எங்கேயும் தலை சீவிட்டு அப்படி கூட போகலாம். நல்ல ஒரு சூப்பரான ரிசல்ட்டு கிடைக்குங்க. இந்த இந்த மெத்தடில் நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள், உங்களோட நல்ல வெள்ளை முடிக்கு நிரந்தரமான ஒரு தீர்வு கிடைக்கும். பாருங்கள் எப்படி எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு சூப்பரான ரிசல்ட்டு கிடைக்கும். நீங்கள் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். இனி அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க.